எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெனி. இன்னைக்கு நம்ம Karupatti Kuzhi Paniyaram எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு கப் கருப்பட்டியை ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக காய்ச்சி வச்சுருக்கேன். நான் இது வந்து பாகு பதம் எதுவுமே கிடையாது. கருப்பட்டியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அது கூட ஒன்றரை கப் தோசை மாவு எடுத்துருக்கிறேன். அரை கப் கோதுமை மாவும் அரை கப் அரிசி மாவும் எடுத்து வச்சுருக்கேன். இது நம்முடைய தேவைத்தக்க யூஸ் பண்ணலாம். இந்த தோசை மாவு கூட நம்ம எல்லா மாவையும் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம பணியாரம் சுட்டு எடுக்க போகிறோம். முதல்ல நான் காய்ச்சி வச்சுருக்க கருப்பட்டியை ஆட் பண்ணுறேன். கருப்பட்டியும் ஈவனாக நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். கருப்பட்டி மட்டும் இல்லை, நீங்கள் சீனியில் இது பண்ணலாம். அதே நேரத்தில் மண்டவெல்லத்துலேயும் நீங்கள் பண்ணலாம், சர்க்கரையில் பண்ணலாம். எந்த இனிப்புனாலும் நீங்கள் சேர்த்து பண்ணலாம். நான் கருப்பட்டியில் பண்ணியிருக்கேன். இப்போ நான் கோதுமை மாவு ஆட் பண்ணுறேன். நான் அரை கப்பையும் சேர்த்துட்டேன். நம்ம கட்டி இல்லாமல் அப்படியே கிளறி விடலாம். இப்போ நம்ம மாவு கொஞ்சம் கட்டியாக வந்திருக்கு. கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. இதையும் நல்லா கிளறி விட்டுறலாம். மாவு இந்த பதத்தில் இருக்கட்டும். இதுக்கு மேலே தண்ணியாக இருந்தால் நிறைய எண்ணெய் குடிக்கும், நம்மளுடைய பணியாரம் சுவையாக இருக்காது. அதனால் நீங்கள் இந்த பதத்தில் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ பணியாரம் சுடலாம். இந்த மாவு கலக்கின பிறகு ரொம்ப நேரம் நீங்கள் வந்து வைக்காதீங்க, வச்சா நமக்கு வந்து பணியாரம் ருசியாக இருக்காது. நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தீயை வந்து மிதமாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்லோ ஃப்ளேம்லேயே நம்ம இதை குக் பண்ணுறது நல்லா வரும். இல்லை எல்லாத்துலேயும் நம்ம எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி வச்சுருந்தா நமக்கு வந்து பணியாரம் நல்லா வரும். எண்ணெய் உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் நெய் யூஸ் பண்ணலாம். நீங்கள் அரை குழி மட்டும் ஊற்றுங்க. அரை குழி ஊற்றுனா மட்டும்தான் நீங்கள் அழகாக மாற்றி போட முடியும். பணியாரம் நல்லா பொவி வந்திருக்கு, ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. இப்போ நம்ம திருப்பி போட்டுட்டோம். இது இப்போ நம்ம எடுக்கலாம். நம்முடைய பணியாரம் ரெடி ஆயிடுச்சு.
சுவையான Karupatti Kuzhi Paniyaram ரெடி. சுவையான மெதுவான மொறு மொறு கருப்பட்டி பணியாரம் ரெடி. இப்போ நம்ம Karupatti Kuzhi Paniyaram எப்படி செய்யலான்னு பார்த்தோம். இது வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்குக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம். அதே நேரத்தில் நீங்கள் தண்ணி மட்டும் கொஞ்சம் அதிகம் விடாமல் பார்த்துக்கோங்க, அப்படின்னா நிறைய எண்ணெய் குடிக்கும். அதே நேரத்தில் ரொம்ப சாஃப்டாக வராது நமக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஸ்நாக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.